Hello guys, welcome to Cricket Thakavalgal. India vs Australia மூன்றாவது டெஸ்ட் போட்டி நடைபெற்று கொண்டிருக்கும் நிலையில் ஒரு அதிர்ச்சி தகவல் வந்து நமக்கு வெளியே இருக்கு. ஸோ மூன்றாவது போட்டி மழையின் காரணமாக ஃபுல்லுமே வந்து மேட்ச் வந்து நிறுத்திட்டாங்க. ஸோ மேட்ச் டிராவின் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனல் லிஸ்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சி தகவலை இந்தியாவின் முக்கிய சுழற்பந்து வீச்சாளர் தற்பொழுது ஒரு அதிரடி முடிவு எடுத்திருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிர்ச்சி தகவலை எல்லா ரசிகர்களுக்கும் கொடுத்திருக்காரு. நம்ம தமிழக வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் அனைத்து விதமான இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல இருந்து ஓய்வு பெறுவதாக தற்பொழுது அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காரு. என்னடா இது, இப்போதான் இந்திய அணி கொஞ்சம் கொஞ்சமா இதா இருக்கு. ஸோ இந்த டைம்ல அஸ்வின் வந்து ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிருக்காரு அப்படின்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி வந்து கொடுத்திருக்கு. எவ்வளவோ டெஸ்ட் போட்டிகள்ல எவ்வளவோ மேட்சஸை வந்து இந்தியாவை ஒன் மேன் ஆர்மியா வந்து வின் பண்ணி கொடுத்திருக்காரு. அவருடைய பவுலிங் வித்தையால நிறைய பேட்ஸ்மேன்களை வந்து திணறடிக்க வச்சிருக்காரு. பர்டிகுலர்லி பார்த்தீங்கன்னா லெப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனை வந்து திணறடிக்க வச்சிருக்காரு. அப்படி இருந்து அஸ்வினுடைய இந்த திடீர் முடிவு எல்லா ரசிகர்களையும் அதிர்ச்சியில் ஆழ்த்திருக்கு. ஸோ இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் அஸ்வின் வந்து விளையாடிட்டு இருந்தாரு. ஸோ இந்த போட்டியோட என்னுடைய கடைசி டெஸ்ட் போட்டின்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மா கிட்ட வந்து சொல்லிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அவர் ஃபோர்ஸ் பண்ணி தான் அந்த ரெண்டாவது டெஸ்ட் போட்டியிலே ஆட வச்சிருக்காரு. அதனால ஸோ ரோஹித் சர்மா இதை பற்றி அஸ்வின் கிட்ட நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த டெஸ்ட் சீரியஸ் முடியிற வரைக்குமாச்சு நீங்கள் ஓய்வு அறிவிக்காம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. பட் அது எல்லாமே நடக்கல. ஸோ அஸ்வினின் கிரிக்கெட் பயணம், அதாவது இன்டர்நேஷனல் பயணம் இதோட முடிவுக்கு வரப்போகிறது. ஸோ இனிமே அவர் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ்ல மட்டும் தான் ப்ளே பண்ண போறதா நமக்கு வந்து ஒரு அதிர்ச்சி தகவல் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ ஏன் அவர் வந்து பாதியிலே ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சார் அப்படின்றது தான் தெரியல. அவர் இந்த சீரியஸ் ஃபுல்லுமே இருந்து அவர் வந்து ஒரு மேட்ச் ப்ளே பண்ணி வச்சு அவரை வந்து பேரல் பண்ணி அவரை அனுப்பியிருந்தா கண்டிப்பாக செம்மையா இருந்திருக்கும். ஸோ ரோஹித் சர்மா இதை வந்து கொஞ்சம் அவரை ஃபோர்ஸ் பண்ணி அவரை வந்து இது பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பாக ஒரு மேட்ச் அவரை ப்ளே பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு நல்ல வந்து வழி அனுப்பியிருந்தா நல்லா இருந்திருக்கும். பட் இப்போ எதிர்பாராத ஒரு திருப்பத்தை அஸ்வின் வந்து எல்லா ரசிகர்களுக்கும் சரி இந்திய அணிக்குமே வந்து கொடுத்திருக்காரு. பட் இருந்தாலுமே அவருடைய டெஸ்ட் கரியர்ல ஏகப்பட்ட விக்கெட் எடுத்திருக்காரு. பர்டிகுலர்லி லெப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனை அதிக அளவு விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான பவுலர் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம், தரமான ஆல்ரவுண்டர் கூட சொல்லலாம். அவருடைய பேட்டிங்ல நிறைய மேட்சஸை சேவ் பண்ணியும் கொடுத்திருக்காரு. ஸோ இந்த சேவைக்கும் இந்த அவருடைய திறமைக்கும் இந்திய அணியை வந்து நிறைய வெற்றிகளை குவித்து கொடுத்த ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் வெற்றிகரமாக அவருடைய பயணத்தை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காரு. ஸோ அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக நிறைய பிளேயர்ஸ் வந்துட்டாங்க. ஸோ இனிமே நான் இருக்கிறது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு முடிவை அவர் வந்து எடுத்திருக்காரு. பட் இருந்தாலுமே இதை ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம்தான். ஸோ ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் ஓய்வு அறிவித்ததை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஸோ அவர் வந்து இன்னும் ப்ளே பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்குமா அப்படின்றத பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.